எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து நொச்சி இலை வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். நொச்சி வந்து கிராமப்புறங்களில் எல்லா வயல்வெளிகளோட காட்டு ஓரங்களில் இது வந்து ஒரு சின்ன தாவரமாகவோ இல்லை வந்துட்டு ஒரு மரமாகவோ இருக்கும். இது வந்து கருநொச்சி, நீல நொச்சின்னு சொல்லிட்டு ஆக்சுவலாக ரெண்டு இது இருக்குது. கருநொச்சிக்கு வந்து நிறையா மருத்துவ குணம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ பொதுவாகவே நெ நொச்சி வந்துட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய மருத்துவ குணங்கள் கொண்டது இந்த நொச்சி. நம்ம பொதுவாக நம்மளுக்கு நார்மலாக வந்து தலை பாரமாக இருக்குது, இல்லை தலையில் தண்ணி கோர்த்துருச்சு, தலை ரொம்ப வலியாக இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன பண்ணலான்னா ஒரு ஒரு பாத்திரத்தில் இந்த நொச்சி தலையை உள்ளே போட்டுட்டு நம்ம ஆவி பிடிச்சோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் இதை வீக்லி ஒரு த்ரீ டைம்ஸ் செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு வந்து அந்த தலைவலி, தலைக்கட்டு, மண்டை பாரமாக இருக்கிறது இது எல்லாமே வந்துட்டு போயிடும். அப்புறம் இப்போ பார்த்திங்கன்னா எல்லாருமே வீட்டில் வந்து டைல்ஸு, கிரானைட்டு அந்த மாதிரி தான் இது யூஸ் பண்ணுறதுனால இப்போ பெ பெரும்பாலுமே பெண்களுக்கு வந்துட்டு அதில் நடந்துகிட்டே இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா கால் வலி வந்துட்டு மூட்டு வலி வந்து சீக்கிரமாக வந்துடுது. இப்போ இவங்க என்ன பண்ணலான்னா நம்ம வெந்நீர் குளிக்கும்போது இந்த நொச்சி இலையை வந்து தண்ணீரில் போட்டுட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த தண்ணியை ஊற்றி குளித்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த கால் வலி, உடம்பு அசதியாக இருக்கிறது அதெல்லாமே வந்துட்டு க்யூர் ஆகிடும். அப்புறம் வந்து பார்த்திங்க இன்கேஸ் நீங்கள் வந்து வெந்நீர் எடுத்துக்கல, நாங்கள் வெந்நீர் குளிக்க மாட்டேன் மாட்டோம் அப்படின்னீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா நைட்டே வந்து ஒரு பக்கெட்டில் தண்ணீரை ஊற்றி வச்சுட்டு காலையில் என்ன பண்ண அதில் நொச்சி இலையை போட்டு வச்சுடுங்க. காலையில் என்ன பண்ணலான்னா அந்த நொச்சி இலையோட இது வந்து அதில் இறங்கியிருக்கும். அப்போ நீங்கள் அந்த தண்ணியை வந்து யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு ஜஸ்ட் ஒரு ம ஒரு பக்கெட் தண்ணியில் ஒரு மக்கு தண்ணி மட்டும் நல்லா சூடாக இது பண்ணி அதில் நொச்சி தலையை போட்டுட்டு ஒரு ஒன் ஆர் டூ ஹவர்ஸ் கழிச்சுட்டு அந்த தண்ணியை எடுத்து இந்த குளிர்ந்த தண்ணியோட ஊற்றிட்டு மார்னிங் நீங்கள் குளிச்சிங்க அப்படின்னாலும் அதோட மருத்துவ குணங்கள் வந்துட்டு நம்மளுக்கு ந நல்லா கிடைக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து சிறுநீரை பெருக்கும், காய்ச்சலை வந்து போக்கும். மாதவிலக்கு இன்கேஸ் நம்மளுக்கு அந்த ட்ரபிள்ஸ் இருந்துச்சு, கொஞ்சம் பீரியட்ஸ் தள்ளி போகுது அப்படின்னு சொன்னால் இது வந்துட்டு நம்ம நொச்சி சாப்பிட்டோம் அப்படின்னா என்ன ஆகும்னா அது வந்து கொஞ்சம் நம்மளுக்கு டைமிங்க்கு அந்த இது கரெக்ட் ஆகிடும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த இரைப்பை நோய், கபம், சைனஸ் இந்த மாதிரி எந்த ப்ராப்ளம் இருந்துச்சுனாலும் ஜஸ்ட் இந்த நொச்சி இலையை வந்துட்டு ஒரு ஒரு பையில் போட்டுட்டு ஒரு தலையணை மாதிரி செஞ்சு நம்ம யூஸ் பண்ணிட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது நம்மளுக்கு வந்து அந்த கபம், ஜலதோஷம் இதெல்லாம் வந்துட்டு நம்மளுக்கு க்யூர் ஆகிடும். அதே வந்து பார்த்திங்கன்னா இந்த இலைச்சாறை வந்து தலை, கழுத்து, கன்னம் அதில் எல்லாம் சும்மா வெளிப்புறமாக இது பண்ணிட்டு வந்தோம்னா சைனஸ் சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த வலி வந்துட்டு கம்மியாயிடும். அப்புறம் வந்துட்டு இந்த நொச்சி இலையோட வெல்லம் கொஞ்சம் சேர்த்துட்டு இந்த கஷாயம் மாதிரி நம்ம செஞ்சு குடிச்சிட்டு வந்தோம்னா உடல் சூடு தணிஞ்சு உடல் பலம் வந்துட்டு ஜாஸ்தியாகும். அப்புறம் வந்துட்டு இந்த இரைப்பு நோயின்னு சொல்லுவாங்க, ஆஸ்துமான்னு சொல்லிட்டு, நம்ம இன்கேஸ் அதை வந்து இருக்குது அப்படின்னா இது கூட நொச்சி கூட மிளகும் பூண்டு லவங்கம் சேர்த்துட்டு சும்மா வாயில் போட்டு மென்று சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த நோயோட தீவிரம் வந்து குறையும். நம்ம நிறையா பேர் செய்கிற பொதுவான மிஸ்டேக் என்னென்னா, நம்ம எல்லாமே தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறோம், எல்லாமே தெரிஞ்சுக்கிறோம், ஆனால் வந்து எதுவுமே நம்ம முயற்சி செஞ்சு பார்க்கறதில்ல. நம்மளுக்கு உடம்புக்கு ஏதாவது வந்தோடனேயும் ஜஸ்ட் அந்த டைமுக்கு நம்மளுக்கு ரெமெடி என்ன அப்படின்னா நம்ம வந்து இந்த வீட்டு வைத்தியங்கள் வந்து யோசிக்கிறதும் இல்லை. நம்ம டக்குன்னு என்ன பண்ணிடுறோம், அப்போதைக்கு அந்த வலி தாங்காமல் அந்த பெயின்லேருந்து ரிலீவ் ஆகணும்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டு டக்குன்னு டாக்டர்கிட்ட போயிடுறோம், மெடிசன் எடுத்துக்கிறோம். நம்ம வந்து நம்மக்கிட்ட எவ்வளவோ நல்ல நிறைய விஷயங்கள் வந்து நம்ம வீட்டிலேருந்து சரி பண்ணக்கூடிய எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. ஆனால் நம்ம வந்து அதை ஃபாலோ பண்ணுறதில்ல. இன்கேஸ் இனிமேல் உங்களுக்கு தலைவலியோ தலைபாரமோ இருந்ததுன்னா டக்குன்னு ஒரு டேப்லெட் போடாமல் பக்கத்தில் எங்கேயாவது நொச்சி கிடைக்குதான்னு பாருங்கள். இன்கேஸ் நொச்சி உங்களுக்கு பக்கத்தில் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக அதை யூஸ் பண்ணுங்கள். நல்ல எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் நேச்சர் ரெமெடி இது. தலைவலிக்கு, தலைக்கட்டுக்கு, மண்டை பாரத்துக்கு, ஃபீவருக்கு எல்லாத்துக்குமே இது வந்து நல்ல ரெமெடி. இன்கேஸ் நம்மளுக்கு வந்து தலைக்கட்டு தலைபாரம் இல்லைன்னாலும் கூட வீக்லி ஒன்ஸோ இல்லை மந்த்லி ஒன்ஸோ இந்த இலையை போட்டுட்டு நம்ம ஆவி பிடிச்சி வந்தோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு அந்த நோய்கள் வந்து நம்மளை அண்டாது. அதனால நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.